வயிற்றுல புண்ணு இருக்கா? பசங்க எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரிங்கை செஞ்சு கொடுங்க. நிஜமாவே செம சூப்பராக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் உடச்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இளநீ இல்லைன்னா தண்ணி சேர்த்து நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணுங்க. அதை ஒரு சட்னி வச்சு நல்லா அந்த தேங்காய் பாலை வடித்து எடுத்துக்கோங்க. அந்த அரைச்சி திப்பி எடுத்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பொரியலுக்கோ குருமாவோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் பால் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சா பத்து பாதாம், பத்து முந்திரி, ரெண்டு ஏலக்காய் போட்டு தேங்காய் உடச்ச தண்ணியும் இளநியும் ஏதோ வச்சு நீங்கள் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பசங்க செம சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் இதுக்கு நாட்டு சக்கரை, பனை வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நிஜமாவே செம சூப்பரான ஒரு ட்ரிங்கை அவங்களுக்கு கொஞ்சம் டெம்டேட் பண்ணுறதுக்கு மேலே கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் இல்லை நீங்கள் சாக்லேட் எல்லாம் போட்டு அப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க்குங்க.